உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம், மரிய கிளாட் அமர்வு இந்த அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாலகிருஷ்ணன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் பாலகிருஷ்ணன், இந்த உத்தரவு தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம் அருணேஷ். தூத்துக்குடியைச் சேர்ந்த ராம்குமார் ஆதித்யன் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் பொதுநல வழக்கு ஒன்றினை தாக்கல் செய்திருந்தார். அதில் தமிழகத்தில் ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு உதவி பெறும் பள்ளிகள், அரசு ஐடிஐ, பாலிடெக்னிக் மற்றும் அரசு கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி நிறுவனங்களுக்கு செல்ல அரசு பேருந்துகளில் கட்டணம் இல்லாமல் பயணிக்கலாம் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. இப்பொது பேருந்துகளில் மாணவர்கள் செல்லும்போது புத்தக பை மற்றும் உணவு பை கொண்டு செல்வதால் பேருந்தில் கூட்ட நெருக்கடியில் மிகவும் சிரமப்படுகிறார்கள். கூட்ட நெருக்கடியால் மாணவ மாணவியர்கள் பேருந்தில் படிக்கட்டில் தொங்கிக் கொண்டு பயணம் செய்யும் காட்சிகள் தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் காணலாம். சில நேரங்களில் விபத்துகளால் மாணவர்கள் உயிரிழக்கும் நிலையும் உள்ளது. ஆகவே மாணவ மாணவியரின் பாதுகாப்பு பயணத்தை உறுதி செய்யும் வண்ணம் அடி நெருக்கடி மிகுந்த வழித்தடங்களில் குறிப்பிட்ட நேரங்களில் பள்ளி மாணவர்களுக்கென பிரத்யேகமாக தனி பேருந்துகளை இயக்க உத்தரவிட வேண்டும் என கூறியிருந்தார். இந்த வழக்கு விசாரித்த நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம், மரிய கிளாட் அமர்வு பிள்ளைகளை அறிவுறுத்தி வளர்க்க வேண்டியதில் பெற்றோரின் கடமை உள்ளது. பள்ளியிலேயே புகைப்பழக்கம், மது, புகையிலை, கஞ்சா போன்ற பழக்கங்களுக்கு மாணவர்கள் ஆளாகி வருவது அதிகரித்து வருகிறது. மாணவியர் பள்ளிகளில் காவல்துறை பாதுகாப்பு வழங்கும் அளவிற்கு நிலைமை உள்ளது. பள்ளிக்கட்டிகளில் பயணம் செய்வது தொடர்பாக ஏராளமான குற்றச்சாட்டுகள் எழுகின்றன. நடத்துனர் அறிவுறுத்தினாலும் மாணவர்கள் அதனை ஏற்பதில்லை. அது தண்டனைக்குரிய குற்றம். காவல்துறையினர் வழக்கு பதிவு கூட செய்யலாம். ஆகவே மாணவர்கள் பேருந்திற்குள் இருப்பதை உறுதிப்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதனையே மீறி படிக்கட்டுகளில் பயணம் செய்யும் மாணவர்கள் மீது காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்கலாம் என குறிப்பிட்டு வழக்கை முடித்து வைத்தனர். அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.